ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த சைட் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குதுன்னா, Kokkarayan to Tiruchengode road போகிற வழியில் விட்டாம்பாளையமில் மெயின் ரோட்லேருந்து ஒரு 600 மீட்டர் டிஸ்டன்ஸில் சைட்டு வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. இது ஒரு ஃபார்ம் லேண்ட். மொத்தமாக 14 பிளாட்ஸ் இருக்குது. இதில் 7 பிளாட்ஸ் வந்துட்டு இப்போ சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. ஒரு ஒரு பிளாட்டும் 25 சென்ட்டாக வந்துட்டு பிரிச்சிருக்காங்க. பெர் சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா 1,50,000 சொல்கிறாங்க. இந்த பிளாட்டில் பார்த்தீங்கன்னா காமனான கிணறு இருக்குது. இண்டிவிஜுவல் பைப்லைன் கனெக்ஷன் ஒரு ஒரு பிளாட்டுக்கு எடுத்திருக்காங்க. ஃப்ரீ இபி கனெக்ஷன் அவைலபிளாக இருக்குது. இந்த 25 சென்ட்டும் டோட்டலாக சேர்ந்துட்டு 37,50,000 ஆகுது. இந்த இடத்த பற்றின மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.